கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன?
அனைவருக்கும் gobinath தின் அன்பு வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வாழ்க நலம்.
இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து மியூசிக், பாடல்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
மூத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். Okay right. நீங்க இயல்பா ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கீங்க. அப்படி நான் இந்த வேலை செய்யும் போது இந்த பாடலை முணுமுணுப்பேன், அழகா இருக்கும் அது.
நீங்க ஒரே ஒரு தடவை பாட்டை கேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளா
கம பா ப ப பா கம ப கம க சா நி நி ச க ச க.
ஆஹா, என்ன இது தேனிசை தென்றல்? நடுமறைக்குள்ள ரேடியோ ஸ்டேஷன் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
சாச நீ நி பாப்ப மாம க க சாச நி நி சா.
ஏங்க என்னங்க செமையா பாடுறீங்க?
Beautiful, wonderful, marvellous.
தனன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 ன.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
அபூர்வ ராகம், அமுத கானம். அண்ணா பாருங்க அண்ணா.
போர்டுல எழுதிட்டே இருப்பேன், அப்ப கூட உள்ள ஓடிட்டே இருக்கும்.
ஓ, அந்த பாட்டு.
கண்ணா ஐயோ
கண்ணாலு. சூப்பரா இருக்கீங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன? தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன? கேட்டு ஏங்கினேன் நான் என்னுள்ளே.
வாழ்க்கையில நான் எத்தனையோ பாட்டை கேட்டிருக்கேன்பா, ஆனா இந்த பாட்டை கேட்ட உடனே என்ன ஆடி நரம்பெல்லாம் அடி போச்சுப்பா.
நான் எப்போதும் சத்தம் போட்டு பாடுற பாட்டு இது.
கஜினி படத்துல வந்து ரஹத்துல்லான்னு ஒரு சாங் இருக்கு.
ரஹத்துல ரஹத்துல ரசிக்கிற பல்லா நீ அசப்புற அசப்புற அசப்புல நல்லா.
நான் கனவுல கனவுல கவிதைய கவிதைய எழுத எழுத முயல மின்சாரம்
என் கையில் ஓடும் சும்மாவே தொட்டாலும் போதும்.
ஹத்துல்லா ஹ ஹத்துல்லா.
ஒரே இருக்கப்பா.
சபாஷ்.
திமிரேறி காலை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன்.
புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன்.
அடியே கொல்லுதே அழகோ அல்லுதே.
ஆஹா. அழுதடி. ஆ.
அடடா, என்ன வாய்ஸ், என்ன அழகு. என் மனசு என்கிட்ட இல்ல.
இப்போ வீட்டில் ஆள் இல்லையோ அப்போ மோஸ்ட்லி இந்த சாங் கத்தி பாடுவேன். இப்போ வரைக்கும் வீட்டில் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க.
இப்ப பாடுமா, வீட்டுக்கு கேட்கும்.
ஐயோ, இப்பயே உலகம் பூரா கேட்டுட்டு தான் இருக்கு.
இங்கே ஒரு இன்பம் வந்து நிறைய எப்போது என் உண்மை நிலை அறிய.
யா.
தாங்காமலும் தூங்காமலும் நான் செல்லுதே.
நில்லாமலே நித்தம் வரும் கனவு கொல்லாமல் கொல்ல.
லவ்லி.
அடியே நீதானடி என் போதை தேனே.
முத்தம் கொஞ்சம்.
இந்த சாங் கண்டினியூஸா ஓடிட்டே இருக்கும்.
என்னமோ பாடுறீங்க, பயங்கரமா இருக்கு.
ஐயா ரொம்ப என்ன புகழாதீங்க, ஏன்னா எந்த புகழுக்கு நான் அடிமையாக மாட்டியா.
ஜுராசிக் பார்க்கில் இங்கே சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
இது பாட்டு.
சோ இது ரொம்ப ஒரு ஒரு புஜிட்டிக்கான ஒரு சாங்.
இது குஜிட்டிக்காவா?
ஆமா.
இவ்வளவு வார்த்தை கண்டுபிடிக்கிறாங்க.
புச்சுக்கு புச்சுக்கா, இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிசமா இருக்கு.
ஓகே, நீங்க ரசிக்கிற ஒரு ஹம்மிங், இங்க இருந்து ஒரு ஹம்மிங், இங்க இருந்து ஒரு ஹம்மிங்.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா.
மஹசியா வாஹியாலா வாஹியாலா ஜியா மஹசாய்.
டேய், நீயே ஒத்தூத வந்திருக்கலாம்.
ஆஹா. ம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஐயோ காட்டாடி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஆஹா, வாரே வா.
வெள்ளை புறா ஒன்று எங்கு.
அப்பா, ம்.
ஆஹா, என்ன பாட்டு, என்ன மியூசிக்.
யார் அந்த ஏர்டெல் சூப்பர் சிங்கர்? நீதானா?
என்ன மணி ஆவுன்னுகிட்டு இருக்க? ஏதாவது வார்த்தையை போட்டு பாடி.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா?
அம்முனி பாட்டு பிரமணத்தம்.
நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓ
ஆடுறா இது போட்டி.
நீ கூறினால் வானம் மாறாதோ. தரத்தத்த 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 தரரா.
டக்கராகுதுக்கா.
தரத்தத்த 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 தரத்தத்த.
இதெல்லாம் தானா வராது, சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்தாதான் வரும்.
ஆமா, சூப்பர். உங்க பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரி இன்று முதல் ஹம்மிங் ராணி என்று அழைக்கப்படுவார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
சம.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆதவனே பார்த்ததாரும் இல்லையே.
போட்டிக்கு ரெடியா? Best breakup song.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ.
நிறைய பாட்டு இருக்கு நீங்களே. இப்ப நீங்க பாடணும் ஒரு ரெண்டு பாட்டாவது பாடல.
எங்களுக்காக ரெண்டு லைன் பாடுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இன்னைக்கு இருக்கு மேக்கப் சாங் இல்ல, பிரேக்கப் சாங்.
ஏய் என்னங்கடி கிக்கி? ஏய் இவ ரொம்ப ஓவரா பேசுறான்.
காவேரி ஓரம் கவி சொன்ன காதல் அதை சொல்லி நான் பாடவா.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
என்னங்க இப்படி பாட்டுலாம் இருக்குது? செகண்ட்.
ஆஹா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்களே.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
தெரியுமா? பாடுங்க சேர்ந்து.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
எதுக்கு இதெல்லாம் பண்றான்?
எப்படி பாடுறாங்க பாருங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.